ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில், அதாவது நம்முடைய சேனல் கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு அதிகமான கேள்வி என்னென்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2 எப்பொழுது நடைபெறும், இந்த ஆண்டு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்து, தேர்வு வருமா வராதான்றதை நீங்களும் நம்மளுடைய சேனலில் ஒரு பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எதற்காகலாம் இந்த தேர்வு நடைபெறணும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தேர்வு நடைபெற்று ஒரு 2 ஆண்டு காலம் ஆகுது. அதற்கப்புறம் நமக்கு இன்னும் தேர்வு நடக்காமலேயே இருக்குது. ஸோ அதனை பேஸ் பண்ணி கண்டிப்பாக தேர்வு வைப்பாங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கான பதவி உயர்வுக்கான ஒரு விதிமுறை வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் வந்து தொடக்கப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியராக ஆகணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியராக தேர்ச்சி பெறணும் அப்படின்னா அவரும் என்ன பண்ணியிருக்கணும், ப்ரொமோஷன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக TNTET paper 1 paper 2ல் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதற்கான கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது. ஸோ அப்போ அதனை பேஸ் பண்ணி ஆசிரியர் தகுதி தேர்வு கண்டிப்பாக நடைபெற்று ஆக வேண்டும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுடைய எண்ணிக்கை அரசு பள்ளியில் அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை வந்து என்ன இருக்குங்க, குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ ஆசிரியர் பற்றாக்குறையை சரி செய்வதற்காகவே கண்டிப்பாக ஆசிரியர்களை பணியமர்த்தணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆட்சியில் இந்த 5 ஆண்டு காலத்தில் ஆசிரியர்கள் பணியமர்த்துவதில் சிக்கல் அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் ஆசிரியர்களை பணியமர்த்தாமலே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு வைத்து அதன் மூலம் ஆசிரியர்களை பணியமர்த்தியே ஆக வேண்டும். ஓகேங்களா? அதற்காக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தியாக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கனால அதனை பேஸ் பண்ணி கூட ஆசிரியர் தகுதி தேர்வு வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு கொஸ்டின் பேப்பர் வினாத்தாள் நடைபெறுவதற்கான அச்சிடுவதற்கான டெண்டர் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தோம், டெண்டர் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த தகவல் வந்து நம்ம நியூஸ் பேப்பரில் பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசண்டாக கொஸ்டின் பேப்பர் அரேஞ்ச்மெண்ட்டுக்கான வேலை வாய்ப்புகள் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைனில் OMR சீட்லேயே நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம் எழுதலாம். ஆன்லைனில் TNTET exam கிடையாது அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெறுவதற்கான ஒரு அறிகுறியாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த ஆண்டு கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருமே வந்து இந்த திங்கிங்லேயே இருக்கோம், நடக்குமா, நம்ம படிக்க ஆரம்பிக்கலாமா, படித்தா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, படிப்பு வந்து என்றைக்குமே வீணாகாது. ஸோ அதனால் படிக்க ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அதிகமாக போடுறாங்க. லாஸ்ட் இயர் வந்து TNTET exam பற்றி யாருமே பேசலை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போனா கண்டிப்பாக எக்ஸாம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எல்லா ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாருமே கோச்சிங் கிளாஸில் சேர்றாங்க. நீங்கள் இதற்காக கோச்சிங் கிளாஸில் சேருங்கன்னு சொல்லலை. உங்களுடைய ஐடியாலஜி படி எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்றத நீங்களே க்ரியேட் பண்ணி நீங்களே வீட்டில் இருந்து படித்து கூட ஈஸியாக 82 மார்க்கை எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு தகுதி தேர்வு தான். அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம ஈஸியாக எக்ஸாமில் தேர்ச்சி பெறலாம், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறலான்றதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். நோட்டிஃபிகேஷன் நம்ம எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மந்தில் கண்டிப்பாக TNTET எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்குரிய தேர்வு மார்ச் இல்லைன்னா ஏப்ரலில் கண்டிப்பாக நடைபெறும். ஓகேங்களா? ஸோ அதனால் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best.